அரசு மேடையை அரசியல் மேடையாக மாற்றி அநாகரிகமாக பேசி வருகிறார் முதலமைச்சர். அரசு விழாவில் பிரதமரை பற்றி அவதூறு பேசிய முதல்வருக்கு வானதி சீனிவாசன் கண்டனம். கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புளியகுளம் பகுதியில் சுத்திகரிக்கப்பட்ட ஏடிஎம் இயந்திரத்தை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் தேசிய பாஜக மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஒரு அரசாங்க நிகழ்ச்சிக்கு மரியாதை கொடுத்து பொதுமக்களின் நிகழ்ச்சி என்று நாங்கள் செல்லும் பொழுது அவர் இன்று பொள்ளாச்சியில் அரசு மேடையை அரசியல் மேடையாக மாற்றி அநாகரிகமாக பேசியிருக்கிறார். அரசாங்கத்தின் விழாவில் பாரத பிரதமரை பற்றி குறை கூறியது, பாரதிய ஜனதா கட்சி பற்றி குறை கூறியது, இவையெல்லாம் அரசியல் நாகரிகத்திற்கு அப்பாற்பட்டதாக நாங்கள் பார்க்கின்றோம். அவர் அதற்கு முன்பாக பேசுகின்ற போது தமிழகத்திற்கு மத்திய மோடி அரசு என்ன செய்தது என்று கேட்டிருக்கிறார். பிரதமர் மோடி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அளவில் அரசு நிகழ்ச்சிகளை இங்கே வந்து துவக்கி வைக்கின்ற போது பக்கத்திலேயே அமர்ந்து கேட்டிருக்கிறார். அது அவருக்கு தெரியவில்லையா? எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்காக கொடுத்திருக்கிறார். அப்பொழுது எல்லாம் உங்களுடைய காதுகளை வசதியாக மூடி வைத்து விட்டீர்களா? தென்னை விவசாயிகளுக்கு என அறிவிப்பு என்று பார்த்தால் தேங்காய் எண்ணெய்களை ரேஷன் கடைகளில் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். அதை பற்றி எந்த அறிவிப்பும் கிடையாது. ஆனால் இலைவாடல் நோய் இருக்கின்ற தென்னை மரத்தை வெட்டி எடுப்பதற்கு பத்து கோடி ரூபாய் நிதி கொடுப்பேன் என்று கூறுகிறார். தென்னை விவசாயத்தை காப்பாற்றுவதற்கு உதவி செய்யுங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். ஆனால் மரத்தை வெட்டி போடுவதற்கு பணம் கொடுக்கிறார்கள். விவசாயம் வாழ்வை பற்றி உங்களுடைய அக்கறை இதுதான் முதல்வரே. பாஜகவினர் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி வைத்து பொய் பரப்புகிறார்கள் என்று கூறுகிறார்கள். இவை அனைத்தும் திமுகவிற்கு சொந்தமானது. திமுக ஒவ்வொரு முறையும் பொய் பேசிதான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் பொய் பேசிதான் ஆட்சிக்கு வந்துள்ளீர்கள். ஆரம்பத்தில் அரிசி எவ்வளவு கொடுப்பேன் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு கூறினீர்கள். இன்றைக்கு மூன்று படி, அதன் பிறகு ஒரு படி என்று பொய் பேசி ஆட்சியை பிடித்தது நீங்கள்தான். இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பொய் பேசுவது இது எல்லாம் திமுகவிற்கு கைவந்த கலை. முதல் கையெழுத்து நீட் தேர்வுக்கு எதிராக என்று கூறினீர்கள். இன்றைக்கு வரைக்கும் அது பொய்தான். அதை நீங்கள் மாற்றவே இல்லை. மத்திய அரசு கொண்டு வரும் திட்டங்களை மாநில அரசு எங்கே தடுத்தது என்று கூறினீர்களே. சென்னை சேலம் எட்டு வழி சாலை மத்திய அரசு கொடுக்கின்ற போது தடுத்தது யார்? இப்படி பல்வேறு விஷயங்களை சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு முறை மத்திய அரசு திட்டம் வருகின்ற போதும் அதற்கு ஏதாவது ஒரு விதத்தில் தடுத்து நிறுத்தி மத்திய அரசின் திட்டங்களையும் மத்திய அரசுக்கு எதிராக கெட்ட பெயரையும் உருவாக்க முயற்சி செய்தீர்கள். அந்த நோக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக மக்கள் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், எப்படியெல்லாம் பொய் பேசுகிறீர்கள் என்று ஒவ்வொரு நாளும் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பத்தொன்பதில் போட்ட கணக்கு வெற்றியை கொடுத்திருக்கலாம். இருபத்தி நான்கு கணக்கு வெற்றி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான். பிரதமர் ஒவ்வொரு முறை தமிழகத்திற்கு வரும்போது கிளி பிடித்தது போல் இருப்பது திமுகவிற்கு தான். அதனால் இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பொய் பேசுகிறார்கள். மத்திய அரசு எதுவுமே செய்யவில்லை. திமுகவின் பொய்களும் பொய் வாக்குறுதிகளும் ஒவ்வொரு நாளும் மக்களிடத்தில் அம்பலப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இலவச பேருந்து பயணம் என்கிறீர்கள், ஆனால் பேருந்து இல்லை. பொம்பளைகளை பார்த்தால் பேருந்து நிற்காது. ஏனென்றால் இலவசமாக கொடுக்க வேண்டுமல்லவா? அதனால்தான் பொய் பேசுவது என்பது திமுகவின் கலை. இதை வைத்துக்கொண்டு அரசு மேடையை இனிமேல் அரசியல் மேடையாக மாற்ற முயற்சிக்க வேண்டாம். ஆறு லட்சம் கோடி ரூபாய்க்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. எத்தனை முறை பட்டியலை கொடுக்க முடியும்? பதினோரு மருத்துவக் கல்லூரிகளில் டிஃபென்ஸ் கேரிட்டர் போன்றவை எல்லாம் யார் கொடுத்தது? இன்றைக்கு அறிவித்த தென்னை விவசாயிகள் நாடு முழுவதும் விட்டுக்கொள்ளலாம் என்ற திட்டம், அதுவும் மத்திய அரசின் திட்டம்தான். ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் எத்தனை வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறோம்? ஏழை விவசாயிகளின் வங்கி கணக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தது மத்திய அரசு. இவை அனைத்தும் தமிழ்நாட்டிற்கு வரும் பலன்தானே? திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கத்தை தான் கூறுகிறேன். திமுகவின் அரசாங்கம் எப்பொழுதும் பொய் பேசுகின்ற அரசாங்கமாகத்தான் இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்து இதைதான் செய்து வருகின்றது திமுக அரசு. நாங்கள் அரசியல் செய்யவில்லை. ஒரு அரசாங்கம் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் செய்ய வேண்டும். அதுதான் மாநில முதலமைச்சரின் கடமை. ஆனால் மாநில முதல்வர் ஓடி வந்து ஏற்கனவே நாங்கள் போட்ட ரோடு ஒவ்வொரு முறையும் நான் போராடி வாங்கி வந்த ரோட்டை கணக்கு சேர்த்து இப்போது ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு நலத்திட்டம் கொடுக்கிறேன் என்று கூறுகிறீர்களே, இது அரசியல் இல்லையா? பதினைந்து அங்கன்வாடி கட்டுவதற்கு, பத்து பாலங்கள் கட்டுவதற்கு எதற்கு முதல்வர் அறிவிப்பு கொடுக்க வேண்டும்? இதெல்லாம் முதலமைச்சர் செய்ய வேண்டிய அறிவிப்பா? இது அரசியல் இல்லாமல் வேறு என்ன? குடியுரிமை திருத்த சட்டத்தை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு சிறுபான்மை மதத்தினருக்கும் எதிரானது அல்ல. முழுக்க முழுக்க பக்கத்து நாடுகளில் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு இந்த நாட்டிற்கு அடைக்கலமாக வந்திருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய குடியுரிமை சட்டத்தின்படி அவர்களுக்கு இருக்கின்ற கால அளவினை குறைத்து ஐந்து வருடம் அவர்கள் குறைந்த இருந்தால் போதும் என்று ஒரு சலுகை மட்டும்தான் சி ஏ சட்டம் என்பது. தங்களுடைய அரசியலுக்காக எதிர்க்கட்சிகள் சிறுபான்மை மக்களை தூண்டி விடுகிறீர்கள் என்பதுதான் எங்களுடைய பதில் என தெரிவித்தார்.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கொஞ்சம் உங்களுக்கு அந்த ப்ரோக்ராம் ஷெட்யூலில் கொஞ்சம் டைம் கன்ஃபியூஸ் ஆகி உங்களுக்கு வந்து வேற ஒரு டைம் கொடுத்துட்டாங்க. அதனால் அதுக்கு வந்து நீங்கள் தயவு செஞ்சு தவற எடுத்துக்காதீங்க. இன்று தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரியார் நகர் பகுதி. இந்த பெரியார் நகர் பகுதி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஏழை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. பெரிய வசதிகள் எல்லாம் அந்த மக்களுக்கெல்லாம் பெருசாக இல்லை. இங்கே வந்து அதிகமாக வந்து குப்பை எடுக்கிறக்கே கொஞ்சம் நம்ம போராடி தான் எடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இன்று வாட்டர் ஏடிஎம் ஒரு இயந்திரத்தை நிறுவி ஆயிரம் குடும்பங்களுக்கு தினமும் சுத்தமாக இருபது லிட்டர் ஆரோ தண்ணீரை இலவசமாக கொடுக்கின்ற திட்டத்தை துவங்கி வைத்திருக்கிறோம். இது தொகுதியில் இந்த மாதிரி ஏடிஎம், வாட்டர் ஏடிஎம் வந்து இது ஒன்பதாவது இயந்திரம். இதுக்கப்புறம்.